Hi friends, welcome to trending topics. என்ன பார்க்க அப்படின்னா, தனுஷ் அண்ணாவோட D52 title வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இந்த படத்துக்கு என்னோட டைட்டில் வச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இட்லி கடை அப்படின்னு டைட்டில் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட டேரக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா D52 DD4 வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு ஹைப்பில் வந்து ரிலீஸ் ஆயிருக்கல.
மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் தான்.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஜெயிண்ட்டும் அவங்களும் ஒரு பார்ட்னர்ஷிப்போடு அதில் இருக்காங்க. ஸோ டான் பிக்சர் ஆகாஷ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க அப்படி தகவல் கிடச்சிருக்கும். ஸோ காஸ்டியூம் டிசைனர் வந்து பார்த்தீங்கன்னா காவ்யா ஸ்ரீராம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாபா பாஸ்கர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கொரியோகிராஃப்லாம் இருக்குது. ஸோ அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணாவோட D52 டேரக்ஷனை வந்து பார்த்தீங்கன்னா இட்லி கடை அப்படின்ற டைட்டில் வந்து முன்னாடி நம்ம சொல்லியிருப்போம். லைக் ஒரு கடை இட்லி கடையை பேஸ் பண்ணி அந்த படம் எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருப்போம் முன்னாடி. ஸோ அதே டைட்டிலே வந்து படமாக டைட்டில் வந்து வச்சுட்டாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ தனுஷ் அண்ணாவோட D52 direction வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேறு லெவலில் போக போகுது. ஸோ நிறைய ஆக்டர்ஸ் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன ராஜ்கிரன்லேருந்து, சத்யராஜ்லேருந்து, அதுக்கப்புறம் வந்து அசோக் செல்வன், அருண் விஜய்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து மேல் நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.